வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 12 மார்ச் 2025 தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய திரையோதசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது உத்ராடம் நட்சத்திரத்திற்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு விட ஒரு அற்புதமான நாள் உங்கள் வாழ்க்கையில் வர முடியாது. அவ்வளோ சிறப்பாக இருக்குது சார். நீங்கள் எந்த ஒரு புதிய வேலையை தேடுறதா இருக்கட்டும், மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இல்லை ஒரு சிக்கல்களில் ஏற்கனவே இருக்கீங்க, அந்த சிக்கலை தீர்க்கணும், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தையை தொடங்குறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு பலனை தரும். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய எல்லா வல்லமையும் உங்களுக்கு வரும். அப்போ எதிரிகளை ஜெயிச்சா என்ன ஆகும்? பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அடுத்த படிக்கு வாழ்க்கையில் போக முடியும். இன்னைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். மேலதிகாரியோட அனுசரித்து போக வேண்டும். இருக்கிற வேலையை விட்டுட்டு பறக்கிற வேலைக்கு நான் போகிறேன், இதை விட பெட்டர் அப்படின்னு சொன்னால் இருக்கிற வேலையும் போயிடும், பறக்கிற வேலையும் போயிடும். அப்போது எந்த இடமாக இருந்தாலும் நாம் தணிஞ்சு போகும்போது வாழ்க்கையில் நமக்கு வெற்றி நிச்சயம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அது மட்டும் இல்லை, விட்டு கொடுத்தவங்க கெட்டு போனதே இல்லை. இன்றைய செய்தி ரிஷபராசிக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, பொறுத்து போகணும், சகிப்புத்தன்மை ரொம்ப அவசியம். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். mithunam. மிதுன ராசி என்பவர்களுக்கு பூரண மன நிறைவோட மனசுல தெய்வத்தை உணரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்று நடக்கும். ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் அதிசயம் இன்னைக்கு உங்களுக்காக காத்திருக்கு. அது கல்வி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், வேலை திருமணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், ஏன் பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்றாக சேருவது அது சம்பந்தப்பட்டதாக கூட இருக்கலாம், குழந்தை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அற்புதமான நிகழ்வை நோக்கி நீங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனிமே நல்ல காலம்தான். அதனால நாளை நமதே என்று சொல்லியிருக்கேற்ப இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு எந்த திசையிலிருந்தும் சரி, எல்லா திக்குகளிலிருந்தும் சரி, பாராட்டு மழை வந்துட்டே இருக்கும். நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா, உங்களுடைய நல்ல குணங்கள், நல்ல எண்ணங்கள், இதற்காக பல அன்பர்கள்ட்டேருந்து உங்களுக்கு பாராட்டு மழை வரும். அது மட்டுமல்ல, குழந்தைகளோட அருமையான மகிழ்ச்சிகரமான தருணங்களை செலவழிக்கக்கூடிய அந்த இன்பகரமான நினைவுகள், அப்படி அருமையான நினைவுகளை சேர்க்க போறீங்க.
எவ்வளவு சம்பாதிச்சாலும் புகழ் பெற்றாலும் நிறைய ஆடை அணிகலன்கள்லாம் வாங்கினாலும் நிம்மதியும் நல்ல நினைவுகளுமே நிரந்தரமாக இருக்கும். அந்த சொல்லிற்கேற்ப நீங்கள் வாழப்போகிறீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமான். சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு உடல் நலத்தில் இன்னைக்கு கவனமாக இருக்கணும். சிறு பிரச்சனை இருந்தாலும் கூட சரி, அதை உதாசீனப்படுத்தாம உடனே ஒரு மருத்துவர் அணுகி அது என்னங்கிறத டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். சின்ன அலட்சியம் பெரிய ஆபத்தை உண்டாக்கலாம். அதுக்காக ரொம்ப பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. கவனமாக இருக்க வேண்டும்ங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். சிம்மராசி என்பவர்கள் உணர்ச்சி வசப்படுவதை சற்று சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த உணர்ச்சி வசப்படுவதன் காரணமாகத்தான் சிம்மராசிக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் வருகிறது. உணர்ச்சியை கட்டுப்படுத்த தெரிஞ்சவன் உலகத்தை கட்டுப்படுத்த சரியான ஆள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது உங்களை நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா உலகத்தை நீங்கள் ஜெயிக்க முடியும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கன்னிராசி என்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் அற்புதமான நாள். பழைய நண்பர்களை சந்தித்து பழைய நினைவுகளை பரிமாறிக்கொண்டு அற்புதமான மகிழ்ச்சிகரமான ஒரு தருணங்களில் இருக்க வேண்டிய ஒரு நாள். இன்று புதிதாக வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து அமையும். உங்களை விட்டு பிரிந்தவர்கள், உங்களை ஏளனம் செய்தவர்கள் எல்லாம் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று வரும். அருமையான வரலாற்றை படைக்க அதற்கு தேவையான அத்துணை முயற்சிகளையும் இன்று நீங்கள் மேற்கொள்வீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. துலாம். துலாம் ராசினியர்களுக்கு இன்னைக்கு உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் தன்னறியாத ஒரு சோர்வு, மனதிலும் சரி. இந்த மாதிரி சோர்வான நாட்கள் வரும்பொழுது முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது அமைதியாக இருக்கணும். சரியான நேரத்திற்கு உணவை சாப்பிட்டு சரியான நேரத்துக்கு உறக்கத்தை இது பண்ணுவது தான் முக்கியமான பாயிண்ட். இதை விட்டுட்டு, ஆரோக்கியத்தை விட்டுட்டு பணத்தை சம்பாதிச்சு மறுபடியும் அந்த ஆரோக்கியத்தை பிடிக்கிறதுக்காக அந்த சம்பாதிச்ச பணத்தை செலவு பண்ணுறது, இதை விட ஒரு முட்டாள்தனம் இருக்கவே முடியாது. ஆக எதற்காக வாழறோம், நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல தெளிவு மட்டும் உங்களுக்கு இன்னைக்கு வர வேண்டும். அதற்கு முதல் படியாக உங்களுடைய நீங்களே உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும், உங்கள் எண்ணங்களையும் உங்களுடைய லட்சியங்களையும். அதற்கான நாள் தான் இன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கை அம்மன். விருச்சிகம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஆன்மீக சிந்தனைகளும் தெய்வத்தின் மீது ஆர்வமும் அதிகமாக இருக்கும். உங்களை அறியாமையே ஏன் தெய்வமே இல்லைன்னு சொல்றவங்க கூட கொஞ்சம் மாறி இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாள். அந்த தெய்வத்துடைய அருளும் நேரடியாக உங்கள் மீது விழக்கூடிய ஒரு நாள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது உங்கள்கிட்ட தான்.
எப்பேற்பட்ட புதிய விஷயங்களை, இல்லை புதிய வியாபாரம், எஸ்பெஷலி புதிய பிஸ்னஸ், இதெல்லாம் தொடங்கிறதுக்கு ஒரு அற்புதமான நாளாக இன்று வருகிறது. பெற்ற பிள்ளைகளின் மூலியமாக பெருமையடைய செய்யக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அவரை உன்னிப்பாக மனதில் நினைச்சு அவருடைய தாரக மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஓம் நம சிவாய நமக இந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது எல்லா நன்மைகளும் தன்னாலேயே நடக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு மிகவும் லாபகரமான நாள். இன்னைக்கு குறிப்பா கல்வி சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள், ஆசிரியர்களாக பணியாற்றக்கூடியவர்கள், கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் மிகவும் ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாள். ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி அன்பர்களுக்கும் உங்களுடைய பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட, சம்பள உயர்வு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு வார்த்தை உங்களை தேடி வரும். அதே மாதிரி வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்றகரமான நாளாக வருகிறது. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்ப சுவாமி. மகரம். மகர ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான நாள். நினைத்ததை நடத்தியே முடிப்பீர்கள். செயல் வீரர்களாக இன்று நீங்கள் பரிமளிக்கப் போகிறீர்கள் என்றால் அது மிகையல்ல. உங்களால் முடியாதது ஏதாவது இருக்கா? நீங்க நினைச்சா முடியும். இன்னைக்கு நினைச்சு அதை செயல்படுத்தவும் போறீங்க. அப்படிப்பட்ட நாள். எதிர்கால லட்சியங்கள், அதை நோக்கிய பயணம் இன்று முதல் தொடங்கும். இனிமே உங்களுக்கு நல்ல நேரம் தான், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னைக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள், பண உயர்வு இதெல்லாம் வரக்கூடிய நாள். நீங்க நினைச்சா இன்னைக்கு உங்களை எந்த வியாபாரம் அப்படின்னா கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடிய ஹோல்சேல் டீலர்ஷிப் என்று சொல்லக்கூடிய விவசாயம் சார்ந்த தொழில்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரும்பு சம்பந்தப்பட்ட உற்பத்தி நிறுவனங்கள் வைத்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் மிகவும் ஏற்றகரமான ஒரு நாள். இன்று கண்டிப்பாக சனீஸ்வரனை நினைத்து நீங்கள் தியானம் செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும். மீனம். மீனராசி என்பவர்களுக்கு மனசுலையும் சரி உடம்புலையும் சரி தன்னை அறியாத உற்சாகம் இன்றைக்கு கிடைக்கும். நீங்க திடீர் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணப்பட போகிறீர்கள். இப்போ உங்களுக்கு ஒரு லம்சம் அமௌண்ட், ஒரு பெரிய தொகை வர வேண்டும் என்றால் கூட, அல்லது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கு அப்படின்னா கூட, இதையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிகிற மாதிரியான தன்மையில் இருக்கு. இன்றைய நாள் பெரிதும் ஒரு லாபகரமான நாளாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய பகவான்.
இன்று 12 மார்ச் 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.